அம்மா, காலையிலேயே எங்கள் வேலையை பார்த்தீங்களா?
ஓ.
காலையில் எழுந்திரிச்சோடனே வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்காக வாழைக்காய் செதுக்கி வச்சாச்சு.
ம். ம்.
கரெக்டாக அங்கே 3 காய் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீட்டில். நான் ஒன்றே ஒன்று எடுத்து போட்டு வந்துட்டேன். அது என்னடானா ஒரு நாலஞ்சு பஜ்ஜி தான் கரெக்டாக சுட முடியும் போல இருக்குது.
ஏன்னா பஜ்ஜி தான் எல்லாருக்குமே பிடிக்கி.
மற்றதெல்லாம்
அது கொஞ்சோண்டு தான் வந்திருக்குது.
அது மற்றதெல்லாம் ஒரு ஏசற ஊசரையாக அரிஞ்சிருச்சு எங்கள் அம்மா.
அப்புறம் அருவாமனை இல்லை, அந்த செதுக்கிறது இல்லையே.
அதையும் மறந்துட்டு
அது இருந்துச்சுன்னா சூப்பராக வந்திருக்கு.
இன்றைக்கி வந்து நம்மளுக்கு காலையில் வந்து டிஃபனுக்கு பதிலாக வாழைக்காய் பஜ்ஜியும் பால் டீயும் காஃபி ப்ரூத்தூள் வாங்கிட்டு வர சொல்லிக்கிறேன்.
ஆமாம் ஆமாங்க. தூள் ஆமாங்க.
பாலும் ப்ரூத்தூளும் இங்கே சொசைட்டியில் கிடைக்கி. அதுவே இலவசம் வாங்கிட்டு வந்துட்டு இருந்தனால தான் எனக்கு தெரிஞ்சு, இல்லையே எனக்கு அதுவே தெரியாது.
அதான் அதான். இளவரசன் எல்லா பக்கம் வந்தால் சொசைட்டி முதல் கண்ணு வச்சுக்கிற பால் வாங்குறதுக்கு.
குழந்தைக்கு வாங்குவாங்க, அப்புறம் காயத்ரிக்கு தயிர் போடுவாங்க. அவங்க மெயினாக டீ வச்சு குடிக்கிறாங்க இல்லையா, தயிர்.
தயிர் அவன் சின்னதுலேருந்து ஐயோ இத்தனை வெங்காயம் மாட்டான் சாமி கம்முனு, ஐயோ இத்தனை வேஸ்ட் பண்ணாத.
நடந்து தானே போக சொன்னோம். ஆமணி எடுத்துகிட்டு இருக்கிற அப்படி நடந்து தானே போக சொன்னோம் பால் வாங்குறதுக்கு.
ம் ம்.
ஆமணி எடுத்துகிட்டு இருக்கிற அப்படி.
இந்த கழுவு ரொம்ப மோசம். இவடத்தை இவடத்தை ரெண்டு எட்டு போறக்கு ஆம்னியா
டூ வீலராக இருந்தால் கூட பரவாயில்ல.
என்ன போ.
ஆராதனா பாருங்க, நேரத்தில் எழுந்திரிச்சாச்சு. சுகாஸ் அவர்கள் இன்னும் எழுந்திருக்கவில்லை.
எந்திரிச்சுமா கம்முன்னு பல்லு விளக்கிட்டு சத்தம் இல்லாத
அவங்க அப்பாவே இப்போ தான் எழுந்திரிச்சிருக்கிற அப்படி. அந்த பாயெல்லாம் நான் சுருட்டி வைக்கணும், பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வைக்கணும்.
சுத்தமாக பல்லு விளக்கிட்டு தங்க குஞ்சு காலையில் எந்திரிச்சு கம்முன்னு பாவம்.
இங்கே பாருங்க, இந்த அடுப்பு தான் வந்து செட் பண்ணலான்ட்டு இருந்தோம். அங்கே வச்சுருக்கிற கேஸ் அடுப்பு.
ம்.
அது என்னாச்சுன்னா டியூப்பு இதாகி கிடக்குது,
அது அவங்க வந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு கேஷ் கொடுக்கறக்கு வந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து சொன்னோம்னா அந்த கம்பெனிக்காரர் சரி நல்லா மாட்டி கொடுத்துருவாங்க.
மாற்றி கொடுத்துருவாங்க. அதான் அது ரொம்ப நாள் இவ்வளோ நாளாக வந்து அப்படியே மடிச்சே வச்சுருந்தோம் அட்டைப்பட்டிக்குள்ளே. அதனால் அது ஒரு மாதிரி மடங்கி,
மடுப்பில் இதாயிரும்.
ஆனால் புது டியூப்பு வேஸ்ட்டாக போச்சு.
வேஸ்ட்டாக போச்சு, மடுப்பில் இதாயிரும்.
அதனால் ஒத்தை அடுப்பு செட் பண்ணி வச்சு இப்போதைக்கு செஞ்சிட்ருக்குறோம். அதனால் ஸ்பீடாகவே நல்லா எரியுது அடுப்பு, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
குண்டா
சீக்கிரமாக பால் வாங்கிட்டு வந்தோடனே
ஆறாவது அந்த பாத்திரத்தெல்லாம் பார்த்ததே இல்லைல்ல, அந்தியூரில் யூஸ் பண்ணது. அதனால் பார்த்துட்டு பார்த்துட்டு வித்தியாசமாக பார்த்துட்டு இருக்குது, இது என்னது அது என்னது.
பால் வாங்கிட்டு வந்தோடனே நான் காப்பி சாப்பிட்டுங்க உடனே போகணும் ஆட்டுக்குட்டி எந்திரிக்கிறதுக்கு.
ஆமாம், இது வந்து ஒரு காலையில் ரொட்டீன் விளாக் மாதிரி எடுக்கலான்ட்டு எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஓகே, நம்ம வந்து அடுத்தது வேலையை முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். ஏம்மா பஜ்ஜி எடுக்கிற அந்த அரிக்கிவை அங்கே வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன்.
ஏன்
அது எப்போ முந்தா நேற்று எடுத்து வச்சேன், அங்கே உடஞ்சிருச்சுன்ட்டு எடுத்து யூஸ் பண்ணிக்கலான்ட்டு எடுத்து வச்சேன். இங்கே மறந்துட்டே வந்துட்டோம் எடுத்துகிட்டு வராமல்.
ஒன்று வாங்கணும், நீ அதே மாதிரி ஒன்று வாங்கணும்.
அதனால் கத்தியில் எடுத்துகிட்டு இருக்கிற அப்படி.
அது அந்த கைப்பிடிக்கிட்டு இருக்கிற நட்டு துளி கண்டு வந்துருச்சுங்களா, அது கழண்டு கழண்டு வருது.
அதனால் சரி இன்னொன்று இருந்துச்சு, அதை எடுத்து வச்சுட்டு வந்தேன்.
இப்போ வந்துங்க இதில் எடுத்துட்டு இருக்கிறவங்க பச்சி கால் கிலோ மாவுக்கு இவ்வளோ வந்து பல்ல.
ம் ம் கரெக்டாக அதை எடுத்து வச்சுட்டு வந்தானே பச்சி சுடுறோம் பாரு, அதுதான் விஷயமே.
அது 250 கிராமெல்லாம் இருக்கிறது இல்லை, 170 கிராம் தான் இருக்குது.
ம் அதான் அதான். அந்த வாழைக்காய்க்கே பத்தலையாட்டுது அந்த ஒரு வாழைக்காய்க்கு.
இந்த ஒரு வாழைக்காய்க்கே பத்தல, நீ இன்னும் ரெண்டு வாழைக்காய்.
என்ன காலையில் நேரம் கரெக்டாக இருக்கு எல்லாத்துக்கும்.
ம் ஆமாங்க.
பஜ்ஜி சுட்டு முடிச்சாச்சு. பால் வாங்கிட்டு வரக்கு போயிருக்கிறாங்க. வந்தோடனையும் ப்ரூ தூள் போட்டு காஃபி வச்சிட வேண்டியதான்.
சூடாக காஃபி வச்சுங்க சாப்பிட்டுங்க. தலைக்கு மேலே வேலை கிடக்குதுங்க ஆட்டுக்குட்டி.
ம் ம் அப்புறம் ஆடு மாடு பார்க்கறக்கு போயிடுவாங்க. அப்புறம் நாம் இங்கே சமையல் வேலையெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு இருந்தோன்னா.
ஆமாங்க. அப்புறம் நான் செஞ்சு வச்சுட்டு மறுபடி வருவேன்.
ம் ஓகே, பஜ்ஜி சுட்டு முடி. ஆ, நான் வந்து பெட்ஷீட்டெல்லாம் மடித்து வச்சிட்டேன்.
ம் ம் ம்
ஊட்டி விட்டுட்டு அம்மா செய்யிட்டு பால் வாங்கிட்டு வந்தோடனே நம்ம காஃபி ஓட்டலாம்.
ம்.
இங்கே வந்து எல்லாம் எங்கள் அம்மா பஜ்ஜி சுட்டாச்சு. அடுத்தது பால் வாங்கிட்டு வந்து இப்போ காஃபி போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. பால் காய்ச்சிட்டு.
ஆமாங்க நண்பர்களே, நான் வெகு நேரம் கொதிக்க விடுவேங்க. ஏன்னா கொஞ்சம் பச்சை வாசம் அடிக்குமோன்னு.
ஃபேவரட் வந்து ப்ரூ தூள் தான் எங்களுக்கு.
ஆமாங்க, என்னுடைய ஃபேவரெட்டுங்க. நான் ஃபஸ்ட் ஃபஸ்ட் காஃபி குடிச்சு பழகுனதுக்கு காரணமே இந்த ஹாஸ்பிட்டலில் நர்ஸ் வேலை செய்யும்போது இந்த டாக்டர் வருவாரா, மயக்க டாக்டர் வருவாரா, வேலு டாக்டரு, அவருக்கு நாங்கள் ப்ரூ காஃபி வாங்கிட்டு வருவோம்.
ம்
அப்புறம் அவர் கொஞ்சம் குடிச்சிட்டு வச்சுட்டு போயிடுவாரா. அப்புறம் எல்லா நர்ஸும் போய் கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணி குடிப்போமா. அந்த டேஸ்ட்டு அதுலேருந்து தான்
எனக்கு எனக்கு இன்னுமுமே பாலில் வந்து ப்ரூ தூள் போட்டு குடித்தா மட்டும்தான் பிடிச்சிருக்குது. டீயும் பிடிக்காது, எதுவும் பிடிக்காது.
எனக்கு டீ பிடிக்குதுங்க. திரு ரோஸ் டீ பிடிக்குதுங்க. ஏன்னா தலைவலி வர்றதுனால அதை குடிச்சு குடிச்சு பழகிட்டேங்க.
ம் கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு இது பண்ணுறியா?
கொஞ்சம் எடுத்து வச்சிடுறேன், அப்புறமா டீ வைக்கிறதுக்கு. பாப்பா காப்பி குடிச்சிட்டு என்ன ஆடு மேய்க்க போகிறக்குள்ளேயே மணி 10க்கு மேலே ஆயிரமாட்டிருக்குது.
ம்
என்ன பண்ணிகிட்ருக்கிற? வடித்து அப்படியாவ குடிக்கல சூடாரின்னு நான் கேட்டேன்.
குடிக்கல, மெதுவாக போவையாம இரு. டெய்லி அதே வேலையை 6 மணிக்கு செய்யறதுக்கு இன்னைக்கு ஒரு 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 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. அதுக்கு என்னமோ புலம்பிட்டு இருக்குது எங்கள் அம்மா, பிரளயம் ஏற்பட்ட மாதிரி.
ஆமாம், இந்நேரம் எந்திரிச்ச உடனே அதுக்கு ஏதோ ஒன்று கொடுத்துருப்பேங்கப்பா. வயிற்று பசியோடு வாழ் வாழ்னு கத்திகிட்ருக்கு. நான் சீக்கிரமாக வைங்கன்னா புருவத்தூளை போட்டு மெதுவாக ஆற்றிட்டு எங்கள் பாப்பா எவ்வளோ லேட் பண்ணிகிட்ருக்கிற அப்படி டீ வைக்கிறதுக்கு.
ம்
காயத்ரிங்க கூட குயிக்காக அன்றைக்கி இருட்டோட இருட்டா
அம்மா வந்து பால் காய்ச்சி வச்சாச்சு. நான் வந்து எல்லாம் ஊற்றி பாருங்க போட்டாச்சு. இப்போ பஜ்ஜி வச்சு சாப்பிட்டு கிளம்பு நீ. அடுத்தது உனக்கு அதான் வேலை, சரியா?
எல்லாத்துக்கும் தட்டத்தில் போட்டு வச்சுட்டுங்க நண்பர்களே. சுட்டவங்களுக்கு பாருங்க எப்படி பச்சின்னு எங்கள் ஆராதனை. இதுதான் ஆயாக்கு, இதுதான் ஆயாக்கு
அது போட்டு வைக்குது பாரு, அதை வச்சு யாராவதுனா.
எப்படின்னு பாருங்க நண்பர்களே.
ஓகே வாங்க, சூடாக பால் டீ, பால் காஃபியும் பஜ்ஜியும் சாப்பிட்லாங்கன்னா வர காஃபி குடிச்சு குடிச்சு இன்னைக்கு ஒன்று தான் சூடாக இங்கே வந்தா தான் அது.
ஆமாங்க நண்பர்களே, எனக்கு எப்பவுமே அந்த பால் டீ தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லாத குறைக்கு என்னடா பண்ணுறது, பல்ல கடிச்சிட்டு என்ன நேரம் பார்த்தாலும் வர டீ குடிச்சிட்டு இருக்கிறதுங்க.
அது கூட பரவாயில்ல, வர்றவங்களுக்கெல்லாம் வர டீ வச்சு கொடுக்க வேண்டியதாக.
எங்கள் இளவரசு குழந்தையா இருந்தப்போ பிறந்ததுலேருந்து பால் வாங்கி தொடங்கி அவன் 10வது படிக்க வரையில் அப்படி டெய்லியும் பால் வாங்குவேன். ஏன் பாப்பா அந்த
இன்னும் பால் நிறைய எடுத்து வைன்னு சொன்னா நீ கொஞ்சமாக எடுத்து வச்சிட்டியா?
அப்புறம் அந்த பால்காரர் வரதை நிறுத்திட்டாங்களா, அதனால் பால் வாங்காமல் விட்டதானுங்க. இல்லைங்கன்னா நண்பர்களே தொடர் கதையே நாங்கள் எத்தனை வருஷம் பாவம் 10வது படிக்க வரையில் வாங்கிட்டு இருந்தாங்க அந்த பால்காரர்கிட்ட, விட்டாமல் வாங்கிட்டு இருப்பாங்க.
சரி வந்து குடி, சூடாகி போச்சுன்னா குடிக்க முடியாது.
ஆமாம், நான் குடிச்சிட்டு குயிக்காக நான் போய் ஆட்குட்டி வாழ் வாழ்னு வாப்பா கத்திட்டு கோழின்னு தீனாளி எந்திரிச்ச உடனே இந்நேரம் தீனாளி போட்டுருவனுங்களா குஞ்சு கோழிக்கெல்லாம். பாவம் அது ஒரு பக்கம் கற்று கத்துன்னு கத்திட்டு மதில் மேலே ஏறிட்டு அழ மோது. இந்த வாயில்லா ஜீவனையெல்லாம் வளர்த்தணுங்கன்னா நான் வீட்டை விட்டு போனோம்னா அதுக்கு கஷ்டப்படும். ஏன் பாப்பா? வாங்க நண்பர்களே, வாங்க டீ சாப்பிடலாம் வாங்க நண்பர்களே.
சரி வா வா.
சூடாக டீ பச்சி.
அடுத்த வேலைக்கு வந்தாச்சா?
ஆமாம், சுறுசுறுப்பாக செய்யல, அப்புறம் வேலை செஞ்சால் தாங்க டைமுக்கு சாப்பிடவாவது முடியும்.
குழம்புக்கு வந்து மசாலாவுக்கு வறுத்துட்டு இருக்கிறாங்க. இதான் அடுத்த வேலை. நான் எல்லா ஜாமானும் எடுத்து போட்டு வச்சுட்டு இருக்கிறேன். உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இன்னும் என்ன எடுக்கிறதுனே முடிவு பண்ணல, எடுத்துட்டு அப்புறமா என்னென்னங்கிறத சொல்கிறோம்.
மீனா பிஸ்ஸா சி மீனா பிஸ்ஸா மீனா மட்டனா சிக்கனா மூணில் ஏதோ ஒன்று முடிவு பண்ணுறோன்னு விட்டேன். ஆனால் எனக்கு வந்துங்க அது அந்த லாஸ்ட் மட்டன் மட்டும்தான் பிடிக்கும்.
ஆமாம், முடிவு வண்டிட்டு என்ன எடுக்கிறேன்னு அப்புறம் சொல்கிறேன்.
ஆமாங்க
அம்மா கிளம்பிட்டியா?
ஆமாங்க, நான் போய் சீக்கிரமாக ஆட்டுகளுக்கெல்லாம் தீனி தண்ணி வச்சுட்டு
ஆ மிக்சியும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ் இங்கே, அதனால் மசாலாவுக்கு வறுத்தாச்சு, போய் அரைச்சிட்டு வருவாங்க.
போய்ங்க அதுக்கு புல்லு பூடு பிடிங்கி போட்டு தண்ணி காட்டி வச்சுட்டுங்க.
மட்டன் சிக்கன் எப்போவுமே அங்கே சிறுவலூரில் எடுப்போம், அப்படியே வர வழியில் எடுத்துகிட்டு வராங்களாமா.
ஆமாம் ஆமாங்க. அப்படியே நான் ஆட்டுக்கு எல்லாம் செய்கிறக்குள்ளேயே மருமகன் போய் கசாப்பில் எடுத்துகிட்டு வந்தாருங்க. அப்புறம் சீக்கிரம் வந்துங்க வேலையை பார்க்கணும் நண்பர்களே.
ம் சமைச்சு சாப்பிட்டுக்கலாம்.
ஆனால் அதுகளுக்கு வயிறு நம்பணும், அப்போ தான் எனக்கு என்றரை வயிறு நம்புற மாதிரி சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அதுக்கு இப்போ போய் போன உடனே புல் பிடுங்கிட்டு வந்து போட்டு தண்ணி வச்சு தண்ணி கொஞ்சம் குடிச்சிக்கணும், அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்குது. அப்புறம் வந்துடுவேன். அங்கே பாரு உன் செடி பாரு.
சரி போயிட்டு வா. அது பார்த்துட்டு அன்னைக்கு.
சரி நான் போயிட்டு வரேன். சரி நான் போயிட்டு வரேன் சாமி.
ஆ ம்.